காரியாசான் எழுதிய சிறுபஞ்சமூலம் மூலமும் உரையும். பாடல் எண் 16 முதல் 20 வரை. கதம் நன்று சான்றாண்மை தீது கழிய மதம் நன்று மாண்பில்லார் முன்னர் வித நன்றால் கோய் வாயின் கீழ் உயிர்க்கு ஈதுற்று குரைத்தெழுந்த நாய் வாயுள் நல்ல தசை. மாண்பிலார் முன்னர் கதம் நன்று, சான்றாண்மை தீது, மிக்க வலி செய்தல் நன்று. மேலான நற்குணம் இல்லாதவர்களிடம் கோபம் கொள்ளுதலே நல்லது. அன்பு பாராட்டுதல் தீதாகும். மிக்க வலிமை காட்டுதல் நல்லது. கள் உண்ணும் கலம் போன்ற வாயுடைய கீழ்மக்களுக்கு கொடுத்து உதவுவது உணவு குரைத்து கொண்டு வரும் நாயின் வாய்க்கு நல்ல தசை உணவு தருவது போல் நன்றாகும். இதனுடைய சுருக்கமான பொருள், நற்குணம் இல்லாதவர்களிடம் சினம் கொள்ளுதல் நல்லது. அன்பு பாராட்டுதல் தீது. வலி செய்தல் நல்லது. கீழ் மக்களுக்கு தரும் உணவு குரைக்கும் நாய் வாய்க்கு கொடுத்த தசைக்கு ஒப்பாகும். கடிக்க வரும் நாய்க்கு எலும்பை போட்டால் அதை கொண்டு போய்விடும், கடிக்காது என்பதை குறித்தது நாய் வாயுள் நல்ல தசை என்பதாகும். பாடல் எண் 17. பிறவி பயன் இது. நட்டாரை ஆக்கி பகை பணிந்து வை எயிற்று பட்டார் அகல் அல்குலார் படிந்து ஒட்டி தொடங்கினார் இல்லகத்து அன்பில் துறவா உடம்பினான் ஆயபயன். நண்பர்களை நல்ல நிலைக்கு ஆக்கி அவர்களை செல்வம் உடையவராக உயர்வடைய செய்து பகைவர்களை தலை தூக்க முடியாதபடி தாழ்வடைய செய்து கூரிய பற்களை உடைய பட்டாடை அணிந்த அகன்ற அல்குலும் உடைய பெண்களோடு சேர்ந்து கூடி அவரோடும் தாம் பிறந்த குடியில் சார்ந்தவர்களிடமும் அன்பு கொண்டு அவரை விட்டு பிரியாது வாழ்தல் என்ற ஐந்தும் இந்த உடம்பினால் மனித பிறவி எடுத்ததினால் உண்டான பலன்களாகும். இதில் கொடுக்கப்பட்டுள்ள ஐந்து அழகான கருத்துகள்: நண்பரை உயர்த்தி பகைவரை தாழ்த்தி மாதரை கூடி மகிழ்ந்து அவரோடு நெருங்கியிருந்து குடி பிறந்த சுற்றத்தாருடன் நீங்காத அன்பு கொண்டிருப்பது ஆகிய ஐந்து நல்ல பண்புகளும் மனித பிறவி எடுத்ததன் பயன்களாகும். பாடல் எண் 18. இனி பிறவி இல்லை இதனால். பொய்யாமை பொன்பொறினும் கள்ளாமை மெல்லியலார் வையாமை வார் குழலார் நச்சினும் நையாமை ஓர்த்து உடம்பு பேரும் என்று ஊன் அவாய் உண்ணானேல் பேர்த்து உடம்பு கோடல் அரிது.
பொன்பெறினும் பொய்யாமை, அதாவது பொன்னையே அள்ளி தந்தாலும் பொய் சொல்லாதிருப்பதும், பிறர் பொருளை திருடாது இருப்பதும், வறுமையுற்று மெலிந்தவரை திட்டாது இருப்பதும், நீண்ட கருங்கூந்தலை உடைய பெண்கள் விரும்பினாலும் அவர் விருப்பத்துக்கு இசையாமல் மன உறுதி தளராது இருப்பதும், தன் உடம்பு மெலிவடைந்து போய்விடும் என்று நினைத்து தன் உடம்பு பெருக்க இன்னொரு உயிரை கொன்று அதன் தசையை விரும்பி உண்ணாதிருப்பதும் ஆகிய கொள்கைகளை கை கொண்டு ஒழுகினால் மீண்டும் ஒரு பிறவி எடுப்பது என்பது இல்லையாகும். அதாவது இந்த குண நலன்கள் கொண்டவன் பிறவி துன்பத்துக்கு ஆளாவதில்லை என்பது கருத்து. பொய்யாமை, கள்ளாமை, வையாமை, நையாமை, கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவார்க்கு மீண்டும் பிறவி இல்லை என்பது இதனுடைய 5 அழகான கருத்துகளாகும். பாடல் எண் 19. மனிதரல்ல மாடு இவர். தேவரே கற்றவர் கல்லாதவர் தேருங்கால் பூதரே முன்பொருள் செய்யாதார் ஆதரே துன்பம் இலேம் பண்டு யாம் வனப்பு உடையேம் என்பார் இருகால் எருது. அதாவது கற்றவர் தேவரே, அறிவு நூல்களை கற்று தேர்ந்தவர்கள் தேவரை போன்றவர்கள் ஆவர். கற்றிட வேண்டியவற்றை படிக்காதவர்களை பற்றி சொல்வது என்றால் அவர்கள் பூதம், பிசாசுகள். மூப்படைந்து இயலாமை வருவதற்கு முன்னதாகவே தேவையான பொருளை தேடி சேமிப்பாக வைத்து கொள்ளாதவர்கள் மூடர்கள். இப்படி சேர்த்து வைத்து கொள்ளாமல் முன்பெல்லாம் ஒரு துன்பமின்றி நாங்கள் செல்வம் செல்வாக்குடன் இருந்தோம், அழகுடையவர்களாக இருந்தோம் என்று இப்போது பழம்பெருமை பேசி கொண்டிருப்பவர்கள் மனிதர்கள் அல்ல, இருகாலுடைய மாடுகள். அதாவது இதில் உள்ள அழகான 5 கருத்துகள். கல்வி அறிவுடையோர் தேவர்கள், கல்லாதார் பிசாசுகள், சேமித்து வைத்து கொள்ளாதவர் மூடர்கள், முன்பு பொருள் பெற்று துன்பம் இல்லாதிருந்தோம், அழகுடையவராக இருந்தோம் என்று தற்பெருமை பேசிக்கொள்பவர்கள் மனிதர் அல்ல, மாடுகள். பாடல் எண் 20. இனி பிறவாதிருக்க வழி. கள்ளான் சூது என்றும் கழுமான் கரியாரை நள்ளான் உயிரிரங்க நா ஆடான் நள்ளான் ஆய் ஊன் மறுத்து கொள்வானேல் உடம்பு எஞ்ஞான்றும் தான் மறுத்து கொள்ளான் தளர்ந்து. அதாவது மற்றவர் பொருளை திருடாதவன், சூதாட்டத்தில் கலந்து கொள்ளாதவன், அறிவற்ற கீழ் மக்களோடு நட்பு கொண்டு சேராதவன், கேட்டவர் மனம் வருந்தி அழும்படி ஏசி பேசி சுடு சொல் கூறாதவன், அதன்மேல் விருப்பம் இல்லாதவனாய் ஊன் உண்பதை விலக்கிக் கொள்வானேயானால் எந்த காலத்திலும் அப்படிப்பட்டவன் ஒழுக்கத்தில் தளர மாட்டான், இன்னும் ஒரு பிறப்பை அடைய மாட்டான். அதாவது இதில் தரப்பட்டுள்ள 5 அழகான கருத்து: திருடாமல், சூதாடாமல், தீ நட்பு கொள்ளாமல், கேட்பவர் வருந்த கடுஞ்சொல் பேசாமல், ஊன் உண்ணாமல் இருத்தல், இவை பிறவி துயர் தொடராதிருக்க உதவும் வழிகளாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.